ஹாய் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ போட போகிறோம். குக்கிங்னா என்ன பார்த்தோம்னா thengai purfi பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான தேங்காய் திருவி வச்சுருக்கோம், ஒரு தேங்காய். அதே மாதிரி ஒரு கப்பில் வந்து வெள்ளை சர்க்கரை, அது கூட வந்து ஏலக்காய் கொஞ்சம் எடுத்து இது எல்லாத்தையுமே பொடி பண்ணி வச்சுக்கோங்க. சர்க்கரை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சு அந்த தேங்காய் திருகினதை அதில் போட்டு அது பச்சை பதம் இல்லாமல் அந்த இது இல்லாமல் நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசம் இல்லாமல் வதக்கினா தான் தேங்காய் பர்ஃபியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா கருகிடாமல் அது லோ சிம்மில் வச்சு அப்படியே நீங்கள் இதை வந்து தேங்காயை வதக்கிட்டே இருங்க. வதங்கின தேங்காயை ஒரு பிளேட் எடுத்து வச்சு அதில் வந்து இந்த வந்து ஷேர் பண்ணிக்கிறங்க. அதில் கொட்டி வச்சுக்கிறங்க. கொட்டி கொஞ்சம் ஆற வைக்கணும். ஸோ அந்தளவுக்கு நம்ம தேங்காய் இது பண்ணி வச்சோமோ அது பூரா எடுத்து ஒரு கப்பில் வந்து ஷேர் பண்ணி வச்சுட்டு அதை கொஞ்சம் நல்லா ஆற வைங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த சீனியை வந்து அதில் போட்டு பாத்திரத்தில் போடுங்க. ஸோ ரெண்டு கப்பு சீனிக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணி விட்டுவாங்க. ஸோ ரெண்டு கப்பு சீனி விட்டாச்சு. உங்களுக்கு வெள்ளை சக்கரை தேவையில்லைன்னா ப்ரௌன் சுகர் அது தேவைன்னா கூட அதை நம்ம அதை ஆட் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஒன்றரை கப்பு தண்ணி விட்டு நல்லா வந்து இந்த வந்து நல்லா கொதிக்க விடணும். ஸோ போதுமான அளவு ஒரு கன்சி கன்சிஸ்டன்சி வந்து அந்த பதம் வந்ததுக்கப்புறம் அதை நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை பார்த்து செக் பண்ணிக்கிறணும். ஸோ சீனியை போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. ஸோ அந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஏலக்காயை நல்லா பொடியாக நசுக்கி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி பக்குவத்தில் பார்த்தோம்னா தெரியும் உங்களுக்கு, குலோப் ஜாம் எல்லாத்துக்கும் செஞ்சுருப்பீங்க. ஸோ அதே பக்குவத்தில் நீங்கள் வந்து இந்த இதை வந்து அதுக்கப்புறம் நம்ம குறைச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த தேங்காயை வந்து இதில் வந்து அப்படியே எல்லாத்தையுமே போட்டு ஒன்றா கிண்டலாம். ஸோ ரொம்ப ஈஸி தான் அந்த தேங்காய் பர்ஃபிங்கிறது வந்தது. எல்லாருமே செய்யலாம். அது உங்கள் வீட்டில் நிறைய தேங்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சி போயிடாமல். ஸோ இப்போ ஏன்னா ஜீனி போட்டிருக்கிறதுனால எல்லாம் ஒன்றா ஒன்றா பிடிச்சிக்கிட்டுரும். ஸோ அதனால் நல்லா கிண்டிகிட்டே இருந்துட்டு நம்ம இடித்து வச்சுருந்த பவுட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த ஏலக்காய் பொடி தேவையான அளவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ ஏ ஏலக்காய் பொடி நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். கிண்டும் போது பார்த்தோம்னா ரொம்ப கமகமன்னு வாசம் அடிக்கும். ஸோ டேஸ்ட்டும் அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் ஏலக்காய். அதனால தான் அந்த ஏலக்காய் வந்து பர்ஃபியில் சேர்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு திக்னஸ் வந்ததுக்கப்புறம் தட்டில் வந்து நம்ம ஒரு நெய் இல்லை பட்டர் எதை போட்டு இது மாதிரி வைங்க. ஸோ அதுக்கப்புறம் கட் பண்ணி பார்த்தோம்னா பர்ஃபி இந்த மாதிரி வந்துச்சு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைகளுக்கும் கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.